வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் வந்து ராஜஸ்தானில் இருக்கிற phalodi satta bazar பற்றி நம்ம விவரமாக பார்த்தோம். அந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அதாவது phalodi satta bazar படி நான் உங்களுக்கு தெரிவித்தது என்ன அப்படின்னா, பிஜேபி தனி கட்சியாக மட்டும் 330லேருந்து 335 சீட்டு வரும், 543 மொத்த சீட்டில். அதே மாதிரி என்டிஏ பார்த்தீங்கன்னா 370லேருந்து 385 சீட்டு வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து அவங்க முதல்ல சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போது அந்த டயத்துல அவங்க சொன்னாங்க, முதல் கட்ட வாக்குப்பதிவு எல்லாம் நடந்து முடிஞ்ச போது சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த phalodi satta bazaar பத்தி பல மீடியாக்கள்ல, டெலிவிஷன் சேனல்ஸ்ல, நியூஸ் பேப்பர்லாம் ஏகப்பட்ட ஆர்டிகல் வந்து அது ஒரு மாதிரி பிரபலம் ஆயிடுச்சு. ஆனா phalodi satta bazaar இன்னைக்கு வந்தது கிடையாது, 100 வருஷமா இருக்கு. அவங்க வந்து கணிப்பு கொடுக்கறது வந்து லாஸ்ட் 100 இயர்ஸா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க பிரபலமா வர வர என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த phalodi satta bazaar இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய பிரபலமான பேரை வச்சுக்கிட்டு, எங்களுடைய ரெப்புடேஷனை வச்சுக்கிட்டு நிறைய phalodi satta bazaar, phalodi satta bazaar நிறைய பேர் வந்துட்டாங்க. இது எல்லாம் போலிகள், இவங்க வந்து உண்மைக்கு முரணா பல செய்திகளை கொடுக்குறாங்க, நம்பர்ஸ் கொடுக்குறாங்க, ஃபிகர்ஸ் கொடுக்குறாங்க, பெட்டிங் பண்றாங்க, எங்களுடைய பேரை சுத்தமா கெடுத்துட்டாங்க அப்படின்னே வந்து ஒரு பிரபல பொருளாதார நாளிதழுக்கு கொடுத்துருக்காங்க. செய்தித்தாளில் வந்து இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க அதுல வந்து பல விஷயங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று ரெண்டு முக்கியமா பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு டேட்டா அனலிஸ்ட் ரிசர்ச் பண்ணி கள நிலவரங்கள்லாம் ஆராய்ந்து இந்த மாதிரி இருக்கு, இந்த கட்சி வரும், இந்த கட்சி வராது அப்படிங்கிறத தான் நாங்க சொல்லியிருக்கோம். ஆனா எங்களை வந்து மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க ஏதோ ஒரு கேம்பிளிங் டென் பெட்டிங் கம்பெனி மாதிரி எங்களை ப்ரொஜெக்ட் பண்றது ரொம்ப தப்பு. நாங்க வந்து வெறும் வந்து ஒரு அனலிஸ்ட் தான், கள நிலவரத்தை போய் பார்க்குறோம், பல டேட்டாக்களை கலெக்ட் பண்றோம், அதுலேருந்து நாங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம், அவ்வளவுதான் எங்களுடைய வேலை. இதுதான் நாங்கள் பல 10 ஆண்டுகளாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். எங்களை ஏதோ வந்து ஒரு சூதாட்ட கூடம் மாதிரி எங்களை கம்பெனி மாதிரி ஆக்கிட்டாங்க, அது உண்மை கிடையாது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து நம்ம கொஞ்சம் மனசுல ஒரு சிரிப்போடு எடுத்துக்க வேண்டியதான், புன்முறுவலோடு அதை கடந்து போக வேண்டியதான். நம்ம என்னதான் வந்து phalodi ராஜஸ்தான்ல இருந்தாலும் அவங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது வந்து பாம்பேல தான், மும்பைல ஸ்டாக் மார்க்கெட் ஏரியால சுத்தி சுத்தி அவங்க ஏஜென்ட் மாதிரி இருப்பாங்க, யாருன்னே தெரியாது, ஆனா அவங்க டீலிங் பண்ணுவாங்க. அது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய போலிகள் வந்துட்டாங்க, நாங்க சொல்ற மாதிரி அவங்க வந்து வேற மாதிரி எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை, அதாவது தேர்தல் இதை வந்து எப்படி வருங்கிறத வேற மாத்தி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, அதுல முக்கியமா அவங்க சொல்றது வந்து பிஜேபி வந்து 200 சீட்டு கூட வராது அப்படின்னு ஒரு பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
वाले बच्चे चोरी कर रहे थे, आपके पैसे बच गए।
அது நிறைய ஊடகத்துல வந்தாச்சு, செய்தித்தாள்களே வந்திருக்கு. இதை தவிர அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, அவங்களுக்கு பிஜேபிக்கு அப்போசிஷன் பார்ட்டியா மெயினா வந்து காங்கிரஸ், அதை தவிர அவங்க வந்து ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், அதனால அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு நல்ல சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய ரூமர், வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். சரி, இப்ப லேட்டஸ்டா, அதாவது போன 13ஆம் தேதி மே மாசம் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவுகள் நடந்தது. பல இடங்கள் 96 இடத்துக்கு நடந்தது. இது வரைக்கும் 379 இது நடந்துச்சு. இன்னும் 174 தான் பாக்கி இருக்கு. அந்த 379 இது நடந்த போது எப்படி எல்லாம் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்கன்னாக்க சொல்றாங்க. அதாவது வந்து பிஜேபிக்கு சில இடத்துல வந்து செட்பேக் இருக்கும் அப்படிங்கிறாங்க. எந்தெந்த ஸ்டேட்ல செட்பேக் இருக்கும்ன்றதையும் குறிப்பா சொல்லியிருக்காங்க. அதாவது கொஞ்சம் பிஜேபி தடுமாறம் கூடும் அப்படிங்கறத சொல்லிட்டு அந்த எங்கெங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், அந்த மாதிரி இடத்துல டெல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான்ல இந்த ஜாட் ஜாதி பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி கேஜ்ரிவால் வெளியில வந்துட்டாரு, அதனால அவருடைய சர்ஜ் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய தவிர ஹரியானாலையும் அதே பிரச்சனை தான், ஜாட் ஜாதி பிரச்சனை இருக்கு. அடுத்த பாயிண்ட் அவங்க சொல்றது என்னன்னா, பிஜேபியில வந்து முக்கியமான தலைவர்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கல, அதனால அவங்க பயங்கர அதிருப்தியில இருக்காங்க. வேற கட்சியில இருந்து வந்தவங்க 1-2 பேருக்கு கொடுத்துருக்காங்க, நவீன் ஜிண்டால் மாதிரி அவருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அதை சொல்லிட்டு அதே phalodi satta bazar மக்கள் வந்து அங்க இருக்கிற இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எல்லா கட்சியிலும் இருக்கிறதா. எலெக்ஷன் வந்ததுன்னா எல்லா அரசியல் கட்சியிலையும் அதிருப்தி நிலவத்தான் நிலவும். சில பேர் இருப்பாங்க, சில பேர் விட்டுட்டே போவாங்க, சில பேர் அதிருப்தியை வெளிப்படையா காமிப்பாங்க, இதெல்லாம் நடக்கக்கூடியதான். அதே மாதிரி பிஜேபிலையும் இருக்கு, இதுலயும் காங்கிரஸ்லயும் இருக்கு, மத்த எல்லா கட்சியிலையுமே இது இருக்கத்தான் இருக்கு, இது ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 1-2 பேர் வந்து இந்த மாதிரி மத்த கட்சியில போய் சீட்டு வாங்கி சக்சஸ்ஃபுல்லா ஜெயிக்கவும் ஜெயிக்கிறாங்க. ஆனா பெரும்பாலான அரசியல்வாதிகள் வந்து அதே கட்சியிலேயே இருந்துட்டு ஒரு காலகட்டத்துல வந்து கட்சியோட ஒத்து போயிடுறாங்க. ஏன்னா நமக்கு கட்சி தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு மாதிரி மனப்பான்மையில ஒத்து போயிடுவாங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 ஸ்டேட்ல வந்து ஜாத் அரசியலை பத்தி அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அதுக்காகத்தான் வந்து சைனின்னு ஒரு புதுசா இவரை ஓபிசி வச்சிருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க ராஜஸ்தான்ல அப்படின்னு சொல்லி. அதை தவிர சில இடத்துல எல்லாம் வந்து மக்கள் அமோக ஆதரவு வருது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இங்க வந்து குறிப்பா ஒரு கேண்டிடேட்டை வந்து ஒரு ப்ரொசஷன்ல போகும்போது மக்கள் கல் எடுத்து அடிச்சாங்க அப்படின்லாம் நியூஸ் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் அதெல்லாம் சமாளிக்கிறாங்க அப்படின்னு. அடுத்ததா அவங்க வந்து பஞ்சாபை பத்தி சொல்லும் போது இந்த கேஜ்ரிவாலோட கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அதை பத்தி தனியா இன்னொரு வீடியோ போட போறேன். இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னலாம் டெவலப்மெண்ட் கேஜ்ரிவாலை பத்தி. அங்க வந்து வீடியோவே வந்திருக்கு, ரொம்ப வைரல் வீடியோ அது. அந்த வீடியோல என்ன பண்றாங்கன்னா, மக்கள் வந்து லவுட் ஸ்பீக்கர்ல பயங்கரமா பிரச்சாரம்னா அப்படி ஒரு பிரச்சாரம் அகேன்ஸ்ட் ஏஏபி, ஆம் ஆத்மி பார்ட்டி. அதுல வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்ல, சாதாரண மக்கள் வந்து ஏஏபிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு பயங்கரமா ரொம்ப லவுட் ஸ்பீக்கர்ல கண்ணாபின்னான்னு பண்றாங்க. அது ஒரு பக்கம் நம்ம பாக்குறோம். ரெண்டாவது வந்து இப்ப இருக்கிற பகவந்த் மான் வந்து அவர் என்ன பண்ணாரு, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் போன வீடியோல, அவர் வந்து அமித்ஷாவோட போய் பார்த்து ஒரு மாதிரி ஒரு நல்ல உறவு வச்சிருக்காரு. ஏன்னா அந்த கேஜ்ரிவாலால ஒன்றும் வராது, இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் போய் பார்த்திருக்காரு. பிஜேபியும் ஓரளவுக்கு ஒரு மாதிரி ஒத்து போற மாதிரி இருக்கு. ஏன்னா கேஜ்ரிவால் வந்து பயங்கர பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதை அடுத்த வீடியோல நான் சொல்றேன். நான் இது பஞ்சாப் நிலவரம். இப்ப டெல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னையாகுமார்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த கன்னையாகுமார் யாரு அப்படின்னா, அவர் ஜேஎன்யூல வந்து இந்தியாவை துண்டு துண்டாக ஆக்குவோம்னு கூச்சல் போட்டு இருந்தவர். அவர் ஒமர் கலீத், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஷெலா ரஷீத், அந்த ஷெலா ரஷீத் காஷ்மீர்காரங்க. அவங்க இப்ப கம்ப்ளீட்டா பிஜேபியே ஆதரவா ஆயிட்டாங்க. ஏன்னா காஷ்மீர் அவ்வளவு வளர்ந்துருக்குன்னு பாராட்டுறாங்க. சரி, இப்ப இந்த கன்னையாகுமாருக்கு வந்தோம்னா அவர் என்ன பண்ணாரு, முதல்ல சிபிஐ கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இருந்தாரு, பீகார்ல இருந்து போட்டிட்டாரு, தோத்துட்டாரு. உடனே அவர் இப்ப காங்கிரஸ்ல வந்துட்டாரு. காங்கிரஸ்ல வந்து டெல்லியில அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. பப்ளிக் மீட்டிங் நடக்கும்போது ஒரு 4-5 பேர் என்ன பண்ணாங்க, அவருக்கு மாலை போடுற மாதிரி போட்டுட்டு பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, நீ யாரு வந்து இந்தியாவை துண்டு துண்டா கூறு போடுறதுக்கு அப்படின்னு கத்தி அதிருப்தியை காமிச்சிருக்காங்க. அதை தவிர வந்து ஆம் ஆத்மிக்கு பல மக்களே வந்து இவ்வளவு ஊழல், இவ்வளவு இது வெட்ட வெளிச்சமா எல்லாம் வருது, என்னதான் ஃப்ரீ பீஸ் எக்கச்சக்கமா ஃப்ரீ பீஸ் கொடுத்துருக்காரு, அவர் பாட்டுக்கு அடிச்சு விட்டுருக்காரு எல்லாத்தையும். பணம் இருக்கோ இல்லையோ தான். அதனாலதான் அந்த கவர்மெண்ட் கஜானால பணம் இல்லைன்னா இந்த லிக்கர் கேட்டா ஆரம்பிச்சு அது கேட்டா ஆயிடுச்சு, இப்ப ஊழல் ஆயிடுச்சு. ஸோ அதுலயும் ஒரு சில அதிருப்திகள் நிலவிக்கிட்டு தான் இருக்கு. அதுல இதை நம்ம டெல்லியில பாக்குறோம். ஹரியானாலையும் சில அதிருப்திகள் இருக்கு. அதை வந்து வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. பிஜேபியில மற்ற கட்சிகளே சொல்றாங்களாம் வந்து என்னதான் சொன்னாலும் ஜெயிக்கிற பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதனால அது ஒரு மாதிரி வந்துரும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ரேபரேலியில இப்ப ராகுல் காந்தி நிக்கிறாரு. அதையும் பார்த்தோம் நம்ம. ஆனி ராஜாவும் டி ராஜாவும் அவங்களுக்காக வயநாடுல எதிரி, ஆனா ரேபரேலியில நண்பர், அவங்கள வந்து அங்க பிரச்சாரம் பண்றதுக்கு போறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. அங்க வந்து ஆனா சோனியா காந்தி இப்ப ரீசெண்டா வந்து அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்ல வந்து அமேதியும் ரேபரேலியும் காங்கிரஸுக்கான தொகுதிகள், அங்க வந்து நாங்க வந்து நிறைய செஞ்சிருக்கோம்.
मेरा ध्यान है। न सिर्फ मेरे जीवन की
ஆனா வீடியோ எல்லாம் வருது, முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குங்கிறது அது அப்படியே தான் இருக்கு, ஒன்றும் டெவலப்மெண்ட் இல்லைங்கிறதையும் பாக்குறோம் நம்ம. அதே மாதிரி அமேதியில லேண்ட் கிராபிங் எல்லாம் இருந்திருக்கு சோனியா காந்தியோட சன்னின்ல மருமகன் மூலமா அப்படிங்க, அதையும் பாக்குறோம். அவங்க ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து ராகுல் காந்திய வந்து உங்க மக்கள் கிட்ட, ரேபரேலி மக்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க தான் வந்து அவர் உங்களுக்காக உழைக்கிறதுக்கு சேவை செய்யறதுக்கு வந்திருக்காரு, நீங்க தான் வந்து அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
मेरा ध्यान है। न सिर्फ मेरे जीवन की।
இந்த மாதிரி பேசுற வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு பலோடி சட்டா பஜாரோ இல்ல பொருளா ஐ மீன் இந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களா, அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, அதை பார்வையாளர்கள் அனலிஸ்ட் அவங்களாம் இது ஒரு வீக் ஸ்டேட்மெண்ட்டா பாக்குறேன் அப்படிங்கிறாங்க. தைரியமா ஜெயிக்கிறேன்னு சொல்றதை விட்டுட்டு ஏதோ கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது ஜெயிக்க வைங்கிற மாதிரி அந்த டோன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஒப்பீனியன் வந்திருக்கு அந்த மாதிரி. இது ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர என்ன பாக்குறோம் அப்படின்னா, phalodi satta bazar வந்து 4வது ஃபேஸ் 13ஆம் தேதி மே மாசம் 24 முடிஞ்சதுக்கு பிறகு டிராஸ்டிக்கா ரேட்டு குறைஞ்சிடுச்சு. அதாவது இந்த பெட்டிங் ரேட்டுன்னு சொல்றோம்ல, அதாவது இப்ப முன்னாடி எப்படி இருந்ததுன்னா 1 ரூபாய் 75 பைசா, 50 பைசாலேருந்து 1 ரூபாய் 75 பைசா. அதாவது நீங்க 1 ரூபாய் பெட்டு கட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி 1 ரூபாய் 75 50 பைசாவோ இல்ல 1 ரூபாய் 75 பைசாவோ உங்க கைக்கு வரும். அதாவது 50 பைசா 75 பைசா அந்த மாதிரி கிடைக்கும். அது அந்த ரேட்டு வந்து அது பிஜேபிக்கு நான் சொன்னது. இப்ப வந்து அந்த பிஜேபியோட ரேட்டு வந்து 50 பைசாவுக்கு குறைஞ்சிடுச்சாம். 1 ரூபாய்க்கு நீங்க கட்டினீங்கன்னா உங்களுடைய 1 ரூபாய் பிளஸ் அந்த 50 பைசா எக்ஸ்ட்ரா பெட்டிங் வின் மணி அப்படிங்கிறது இது அவங்களுக்கு குறைஞ்சிடுது. ஸோ அங்கே எங்கேருந்து கிட்டத்தட்ட 3ல ஒரு பங்கு ஆயிடுச்சு. அது 1.5 ரூபாயிலேருந்து 50 பைசா அப்படின்னா 3ல ஒரு பங்கு குறைஞ்சிடுச்சு. அட் the same time அதே நேரத்துல வந்து என்ன ஆயிருக்குன்னா, காங்கிரஸோ இல்ல அதனுடைய மற்ற கூட்டணி கட்சிகளோ இருக்கிறது, இந்தி கூட்டணின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன அங்க வந்து எப்படி ஆயிருக்குன்னா, குறிப்பா ராஜஸ்தான் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து 4 ரூபாய் 6 ரூபாய் இருந்த பெட்டிங், அதாவது நீங்க 1 ரூபாய் கட்டிங்கன்னா உங்க 1 ரூபாய் பிளஸ் உங்களுக்கு 4 ரூபாய் பெட்டிங் பிரைஸ், அது 4 ரூபாயில 6 ரூபாய் இருந்தது. இப்ப 8 ரூபாயில இருந்து 12 ரூபாய் அதிகரிச்சிருக்குன்றாங்க. அப்பனா என்ன டபுள் ஆயிருக்குன்னு அர்த்தம். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எங்க வந்து பெட்டிங் ரேட்டு குறையுதோ அந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கறத அது குறிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல அதே மாதிரி எந்த கட்சிக்கு பெட்டிங் ரேட் இன்க்ரீஸ் நிறைய ஆயிருக்கோ அவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு, தோற்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது சட்டா பஜார்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான point. Rate BJP and NDA கூட்டணிக்கு குறைஞ்சிருக்கு, மற்றவங்களுக்கு ஏறி இருக்கு. அது இதை தவிர 13ஆம் தேதி திங்கட்கிழமை நடந்த 4வது கட்ட வாக்குப்பதிவு நடந்த போது ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து ஒரு பேராமீட்டர் ஆஃப் எக்கானமி, இந்த மாதிரி தேர்தல் அதெல்லாம் அப்படின்னு சொல்லி பி சிதம்பரமே ஒரு தடவை சொல்லியிருக்காரு. ஸ்டாக் மார்க்கெட் தாங்க, அது ஏறிச்சுன்னா நம்ம எக்கானமி நல்லா இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் பெரிய பொருளாதார மேதை, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிறைய பேர் இருந்திருக்காரு. அவருடைய குறிப்புல இருந்து நம்ம இந்த ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய மூவ்மெண்ட் ஆக்ஷன் மேல கீழே போறது என்ன இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம்னா, 13ஆம் தேதி மத்தியானம் 1 மணி வரைக்கும் நிப்டின்னு சொல்லக்கூடிய இண்டெக்ஸ் வந்து 300 பாயிண்ட் அடிச்சு கீழே இறக்கிட்டாங்க. மோசமான நிலைமையில இருந்து. எதனால அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இருந்த ஃபேஸ்ல மத்த 3 ஃபேஸ்ல வந்து குறைந்தபட்ச வாக்கு சதவிகிதம் இருக்கு, அது வந்து ஆன்டி பிஜேபியா இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன்ல பண்ணாங்க.
ஆனா இங்க பாருங்க, அந்த 13ஆம் தேதி 1 மணிக்கு மேல அந்த 300 பாயிண்ட் லாஸ் ஆனது ஃபுல்லா ரெக்கவர் ஆகி கிட்டத்தட்ட 65 பாயிண்ட் நிஃப்டி பாசிட்டிவ் கிரீன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படின்னா ஸ்டாக் புரோக்கர்ஸ், ஸ்டாக் ஆபரேட்டர்ஸ் அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா, பிஜேபி திருப்பி ஆட்சிக்கு வரப்போகுது அப்படிங்கறத அவங்க நம்புறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதனால எப்படி ஆனா ஒரு கட்சி வந்து தன்னுடைய பாலிசி, பிரின்சிபல், குரோத், எக்கானமி, அப்புறம் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி சிலதை செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த கட்சியினுடைய தொடர்பு தொடர்ந்து அதே கட்சி ஆட்சியில இருந்ததுன்னா இந்த பாலிசி மேட்டரும் கண்டிப்பா தொடரும் அப்படிங்கறது அதுல இருந்து நம்ம தெரிய வருது. அதை வந்து stock market brokers, stock market operators எல்லாரும் இந்த சட்டா பஜாருடைய ரேட்டு குறைவுல இருந்து எடுத்து அதை ஒரு உள்ளர்த்தம் கொண்டு ஸ்டாக் மார்க்கெட்டை லாஸ்ல இருந்து பாசிட்டிவ்க்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சரி, அந்த திங்கக்கிழமையில இருந்து நீங்க கண்டினியூஸா பாத்தீங்கன்னாக்க திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அது வரைக்கும் ஒரே ஒரு நாள் 17 பாயிண்ட் நெகட்டிவ் இருந்து மற்ற எல்லா நாளும் பாசிட்டிவ் கிரீன் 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 தான் வந்துட்டு இருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஸ்டாக் மார்க்கெட்டு பி சிதம்பரம் அவர்கள் சொன்ன மாதிரி எக்கானமி பேராமீட்டர்னு போது பொருளாதாரம் ஃபியூச்சர்ல நல்லா இருக்க போது பாலிசி மேட்டர்ஸ் கண்டினியூ ஆகுங்கிறது தெரியுது. இத்தனை நாளா வித்துக்கிட்டு இருந்த எஃப்ஐஐ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் நேற்றுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. 1200 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. கண்டினியூஸா வித்துட்டாங்க. கிட்டத்தட்ட 24,000 கோடி வித்துட்டாங்க. அதுல வாங்கினது பாத்தீங்கன்னா 1200 கோடி தான் சார், இது என்ன பெரிய விஷயமான இல்ல, இன்னுமே வாங்கலாம், அந்த மாதிரி வரலாம், அவங்களுக்கும் நம்பிக்கை வந்திருக்கலாம் அப்படின்னு தான் தெரியுது நமக்கு. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ல இருந்து நமக்கு குறிப்பா என்ன தெரியுதுன்னா, சட்டா பஜாரினுடைய ரேட்டு குறைவு, ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய ஏற்றம், இதுல இருந்து இப்ப இருக்கிற பிஜேபி அண்ட் என்டிஏ கூட்டணி திருப்பியும் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கிட்ட இருந்தும் நமக்கு தெரிய வரும். இது நம்ம பண்ணக்கூடிய அனாலிசிஸ், இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் இது. ஸோ இதை பற்றின பர்தர் இன்னும் அடுத்த இதை தவிர சட்டா பஜாருக்கு வந்து கேட்டிருக்காங்க, வரக்கூடிய 3 ஃபேசஸ்ல எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே பிஜேபியினுடைய ஆதரவு இடங்கள் தான், அதனால அமோகமா அங்க வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு அப்படிங்கிறதை வேற satta bazar பீப்புள் வந்து அவங்க மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பாருங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சார் சட்டா பஜார்ல என்ன லேட்டஸ்ட் நியூஸ்னு. அதனால நானும் கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தேன். ஏன்னா ஒரு 4 ஃபேஸ் முடிஞ்சதுன்னா கரெக்டான ஐடியா கிடைக்கும். நான் இப்போ வந்து கிட்டத்தட்ட 379 சீட்டு ஆயிடுச்சுங்கிறதுனால இதுல இருந்து நமக்கு ஒரு நல்ல புரிதல் வந்திருக்கு. சட்டா பஜாரோட நியூஸை வச்சு நமக்கும் ஒரு புரிதல் கிடைச்சிருக்கு. இதுல இருந்து ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்தும் நமக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கு.
இந்தியாவில் எப்படி ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு எக்கனாமிக் பேராமீட்டர், அதே மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் பாலிசி கண்டினியூன்ஸுக்காக எப்படி அதை ஸ்டாக் மார்க்கெட் மூவ்மெண்ட்டை வச்சு ப்ரெடிக்ட் பண்றாங்களோ அதே மாதிரி தான் அமெரிக்கால டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் அப்படின்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்காங்க யூஎஸ் மார்க்கெட்ல, நியூயார்க் மார்க்கெட்ல. அங்க வந்து சமீபத்துல இந்த டவ் ஜோன்ஸ் வந்து 40,000 தொட்டு இருக்கு. இது ஆல் டைம் ஹை, வரலாறு காணாத உச்சம் இது தொட்டிருக்கு. அவங்க அதை பத்தி கம்பேர் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து அமெரிக்கால ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, 2-3 கவுண்டில வந்து அவருக்கு வந்து பிரைமரியில நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக ஸ்டாக் மார்க்கெட் வந்து எலெக்ஷன் மட்டும் இல்ல, எக்கானமி மட்டும் இல்ல, எலெக்ஷன்லயும் அது வந்து நல்லா பயன்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.